வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் மெசேஜில் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. மேட்ச் ஆகாத கமெண்ட் போடுவாங்க, தேவையில்லாத கமெண்ட் போடுவானுங்க. எதுக்குடா கமெண்ட் போடுறாங்கன்ட்டு நம்ம நினச்சி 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 ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. அவனுக்கு டைம் இல்லை, அவனுக்கு என்ன பேசணும்னு தெரியல, அதனால் பேசுகிறானுங்க. அவனுக்கு அந்த மாதிரி மெண்டல், கேனை, கிறுக்கு, என்னென்னமோ கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க, பேட் வேர்ட்ஸ் எல்லாம். அவனுக்கு அவனுக்கு உள்ள உண்டானவனுங்க, அவ்வளோதான். அப்படியே பேசுவானுங்க. எந்த இடத்துலையும் நல்லவே இருக்காது. ஒரு வேலையில் நல்லவே இருக்காது, வீட்டில் நல்லவே இருக்காது, ஒரு நண்பர்கள்ட்ட நல்லவே இருக்காது, எங்கே போனாலும் நல்லவே இருக்காது. அவன் ஒரு விதமான ஆள். அவன் கூட ஒரு நாள் இல்லை, ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்தீங்கன்னாவே ஓடி போயிடுவீங்க. அவ்வளோ மோசமான கேரக்டர், அவ்வளோ மோசமான குணம். அவன் திட்டுறானா, அவன் பேசுகிறானா, அவன் எதானு சொல்கிறானா, தயவு செய்து யாரும் தப்பை எடுத்துக்காதீங்க. யாரும் அவன் சொல்கிறத மண்டையில் போட்டு உழப்பிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வளர மாட்டோம். நம்ம வளரக்குண்டான விஷயம் என்ன? நம்ம ஏன் அதையெல்லாம் ஃபீட் பண்ணணும்? 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சு பேசவ, ஒன்றுக்குமே ஆகாதவ. அதாவது இந்த உலகத்தில் பிறந்துட்டான ஒழிய எதையுமே கற்றுக்கல. அப்படி இருக்கிற ஒரு ஆள் கூட்டம், அரை வேக்காடு கூட்டம், கால் வேக்காடு கூட்டம் நீங்கள் பேசுனீங்கன்னா, நீங்கள் அதை நினச்சிங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு முட்டாளாக இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு அவன் பேச்சை தவிருங்க.